பாட்டுக்கு வேணா நல்லா இருக்கும், உங்க விஜய் உங்க விஜய் உயிரென வரேன்னான்னு சொல்லுவாங்க. ஆனா உயிரே போனாலும் வரமாட்டார் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நிதர்சன உண்மையா இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். அக்கா பாத்திமா பர்கானா ஒரு பாட்டு பாடுறாங்க, உங்கள் விஜய் உங்கள் விஜய் உயிர் என வரவா. இப்படி விஜய் வேணா பாட்டு போடுவான், ஆனால் அந்த மாதிரி உயிர் போயிடுச்சுன்னா விஜய் வந்து நேரம் வந்து பார்க்க மாட்டார். உயிரே போனாலும் போய் கிடக்குது, ஆனால் பார்க்க மாட்டார், புறமுது விட்டு ஓடிடுவார். விஜய் வந்து ஒரு கோழை, விஜய் வந்து ஒரு பயந்தாங்கோழி, விஜய் வந்து அரசியல் தலைவனுக்கு தகுதியே இல்லாதவன், ஆனால் பாட்டு மட்டும் போடிக்குவான், உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என வரவா அப்படின்னு சொல்லி அக்காவுடைய இந்த ஒரு பாட்டு இருக்குல்லையா, இது வந்து இணையத்தில் செம வைரலாக போயிட்டு இருக்கு. வேற லெவல் சம்பவம். அது நியூஸ் 18 மாதிரி ஒரு சேனலில் உட்காந்து விஜய் எந்த அளவுக்கு கிழிச்சாங்கல்ல, இதாண்டா மாஸ்டர் மூ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆனால் அந்த நேரத்தில் பக்கத்தில் யார் இருக்கா, ஒரு கருப்பாடு இருக்குது. யார்? விஜயோடைய செம்பு அப்படிங்கிற கருப்பாடு முஸ்தபா. அந்த முஸ்தபா ஒரு போன விவாதத்தில், தந்திட்டி விவாதத்தில் அன்னை சாட்டை திரும்ப கலந்துக்குள்ள நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பாட்டு படிச்சு இல்லையா, அந்த எட்டுக்கு மேலே நாம் தமிழர் கட்சி வளராது, எட்டு எட்டா வாழ்க்கை இருக்கு ராமையா அப்படிங்கிற பாட்டு. அதுக்கு பதிலடியாக அக்கா பாடியிருக்காங்க. அதாவது இடும்பாவனம் கார்த்தியை வந்து அனந்தித் அப்படிங்கிறவன் ஒரு விஷயம் சொல்லுவான், டீயோட கப்பா இருக்குன்னு, கப்பு சூடா இருக்குன்னு. அதை அதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி சாட்டை துரைமுருகன் வந்து டீயோட கப்பு சூடா இருக்கு, தவெக அடிச்சா பாஜக வருதுன்னு ஒரு பதில் கொடுப்பாரு. அப்போ நாம் தமிழர் கட்சியினர்லாம் அந்த பேச்சாளர் இருக்காங்களே, உண்மையாலுமே மூலக்காரங்கடா, அதுலேயே ஒரே மாதிரி சிங் கொடுப்பாங்கடா. ஒருத்தனை தொட்டா அண்ணனை தொட்டா தம்பி வருவான், தம்பியை தொட்டா தங்கச்சி வரும், தங்கச்சியை தொட்டா அக்கா வரும் அப்படிங்கிற மாதிரி சரியான ஒரு சம்பவத்தை அக்கா பாத்திமா பர்கானா பண்ணியிருக்காங்க நியூஸ் 18. அந்த விவாதத்தில் இன்னும் என்னென்ன பாயிண்ட் அக்கா எடுத்து வச்சாங்க, அதே மாதிரி இந்த முஸ்தபா அப்படிங்கிற விஜயோடைய செம்பை வந்து எந்த அளவுக்கு போட்டு பொல பொலன்னு பொழந்தாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நம்மளுடைய அக்கா பாத்திமா பர்கானா அவர்களுக்கு பிறந்த நாள், அவர்களுக்கு நம்மளுடைய கோடான கோடி பிறந்த நாள் வாழ்த்துக்களை வந்து சொல்லிடலாம். ஏன் அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு உண்மையாக நேர்மையாகவும் அவங்க அப்பா இருந்தார், நம்ம சாகுல் மாமா இருந்தார், கட்சிக்கு உண்மையாக நேர்மையாக இருந்தார்ல, அவர் வழியை பின்பற்றிக்கிட்டு சில பேர்லாம் துரோகம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க சீமானை வச்சு வளர்ந்துட்டு. ஆனால் வந்து சீமான அண்ணன் சீமானவர்களை உருவாக்கியவர்கள் ஒருவர் தான் ஐயா சாகுல் மாமா. அப்படி ஆனால் சீமானவர் உருவாகிறதுக்கு ஒரு காரணமாக இருந்த சாகுல் மாமா அவர் எவ்வளோ நேர்மையாக கட்சிக்கு இருந்தார். அப்போ அவருடைய மகள் வந்து தன் அப்பாவை போலவே சீமான் அவர்கள் தாய் மாமான்னு சொன்னால் சாகிற வரையும் தாய் மாமன் தான், அவருக்கு எந்த விதமான சமரசமும் செய்ய மாட்டேன். இதே சாகுல் மாமன் நினச்சிருந்தாருன்னா வேற கட்சியில் போய் நல்லா சம்பாரிச்சு நல்லா செட்டில் ஆயிருக்கலாம், அவருக்கு இருந்த வசதிக்கு செட்டில் ஆயிருக்கலாம், இப்போ திமுகவில் போய் சேர்ந்து இருக்கலாம். ஆனால் அப்படி கிடையாது, நான் இனத்துக்காக தான் நிற்பேன்னு சொல்லி தன்னுடைய இனம் தான் எனக்கு முக்கியம், நான் ஒரு தமிழன், தமிழர்கள் அடிமையாக கிடக்கணும், இங்கே மாதிரி இலங்கை தமிழருக்கு இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு சொல்லி நின்னார் பாருங்க. அதே மாதிரி அதே பாணியில் நாம் தமிழர் கட்சிக்காகவும் அண்ணன் சீமானுக்காகவும் தமிழருக்காகவும் அயராது களத்திலும் சரி, வேட்பாளராகவும் சரி, அதே மாதிரி இந்த மாதிரி நாகப்பட்டினம் அந்த வேட்பாளர் இருந்தாலும் சரி, நான் தொலைக்காட்சிகளில் பேசுகிறதா இருந்தாலும் சரி, அக்காவுடைய கருத்துக்கள், அவருடைய உழைப்பு, அவருடைய அந்த ஒரு செயலுக்காக நாம் தமிழர் கட்சிக்காரனாக இருந்து நான் அவர்களுக்கு ஒரு பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்து சொல்லிக்கிறேன். அதே மாதிரி எல்லாரும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்து சொல்லிடுங்க. இப்போ அக்கா எப்படி எப்படி விஜய் வந்து பொழந்தார் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். முதல்ல வந்து அக்கா பொழக்கிறாங்க. என்ன பொழக்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா நம்ம தான் அவங்க இறந்தவங்க வீட்டுக்கு போய் இறந்தவங்க கையை பிடிச்சி எப்பயுமே நம்ம என்ன பண்ணுவோம், ஆறுதல் சொல்லுவோம். ஆனால் விஜய் இந்த மாதிரி அவங்கள கூட்டிகிட்டு வந்து ஆறுதல் இந்த மாதிரி ஒரு ரெசார்ட்டு, ஒரு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலில் தங்க வச்சு ஆறுதல் சொல்கிறேங்கிற பேரில் இவர் பண்ணுறது இருக்குல்ல, இது வந்து ஒரு கேவலம், இது வந்து இன்மாரல், இது வந்து ஒரு கேவலமான அன்எத்திக்கல். எப்படிங்க கேவலமான அன்எத்திக்கல், இது ஒரு கேவலமான முன்னுதாரணத்தை விஜய் வந்து பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி விஜய் முதல்ல பிறந்தாங்க. இதில் ரெண்டாவது பாயிண்ட் இருக்குல்ல, இதான் முக்கியமான பாயிண்ட்டு. புறநானூற்று தாயோட விஜயை வந்து விஜய்கிட்ட 20 லட்ச ரூபா வாங்கிட்டு தன் மகன் செத்தாலே சாட்டு சொன்னாங்களே, இந்த தாயை வந்து ஒப்பிட்டு பேசுகிறாங்க. அதை தொடர்ந்து விஜயோடைய அந்த பிராண்டிங் இருக்குல்ல, இப்போ விஜய் வந்து பார்த்துட்டாரு 20 லட்சம் கொடுத்துட்டாரு, எங்களை வந்து கண்ணீர் விட்டு அழுதாருன்னு சொல்லி அவர் ஒரு பிராண்டிங் பண்ணுறாருல, அவர் வந்து ஒரு ப்ரொமோஷன் பண்ணுறாருல, அவர் வந்து இதில் ஸ்ட்ராட்டஜி வந்து இந்த ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாருல, இது எல்லாமே இந்த ஒரு விஷயத்தை வச்சு விஜயை பொல பொலன்னு பொழந்துட்டாங்க நம்ம அக்கா பாத்திமா ஃபர்கானா. அதில் வந்து சொல்கிறாங்க, புறநானூற்று தாய் அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டு மண்ணில் எப்பயுமே ஒரு அம்மா எப்படி இருப்பாங்க அப்படின்னா புறநானூற்று தாய் மாதிரி தான் இருப்பாங்க. ஏன்னா போர்க்களத்தில் தன் மகன் செத்துட்டான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சோடனே அந்த அம்மா ஓடுறாங்களாம், அந்த போர்க்களத்துக்கு ஓடுறாங்களாம். ஓடி போய் தன் மகனை எடுத்து வந்து அவங்க தொடையில போட்டு போட்டு பார்க்கக்குள்ள தன் மகனுக்கு வந்து நெஞ்சில் அவன் ஈட்டியில் அம்பு வாங்கி செத்துருக்கானா, நெஞ்சில் குத்து வாங்கி செத்துருக்கானா அப்படின்னா அப்போதான் என் மகன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி முதுகுல குத்து வாங்கியிருந்தா என் மகனே இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படியாப்பட்ட தாய்மார்கள் நிறைஞ்சதுதான் தமிழ்நாடு சொல்லி நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் 20 லட்ச ரூபாய் குடிச்சு கேவலம் காசுக்காக தாய்மை அப்படிங்கிற அந்த உன்னதமான பொறுப்பு வந்து மீறி எப்படி சொல்றாங்க, எப்படி விஜய் பேச வச்சிருக்காரு, செத்தா சாகட்டும் விஜய்க்கா செத்தா சாகட்டும், ஏதோ போர்க்களத்தில் ஏதோ நாட்டு விடுதலைக்காக இல்லைன்னா மக்கள் பிரச்சனை ஒரு ஸ்டெர்லைட் மாதிரி ஒரு விஷயத்துக்குப்பா 13 தமிழர் செத்துருக்காங்கன்னா அவங்க வந்து போற்றக்கூடியவங்க, காலங்காலமாக நம்ம இது பண்ணுறக்கூடியவங்க. அதே மாதிரி மொழிப்போருக்காக செத்தாங்க அப்படின்னா நம்ம கீழே போலு சின்னசாமி அவர்கள்லாம் சொல்கிறோன்னா ஏன் தீ குளிக்கணும் மொழிக்காக, என் மொழியை திணிக்காத, அதனால என் உயிரே விடுறேன் அப்படின்னு சொல்லி மண்ணெண்ணெய் தன் மேல ஊற்றிக்கிட்டு எரிஞ்சான் தமிழன், அவன் தமிழன், அவன் வீரன். ஆனால் ஒரு நடிகனை பார்க்க போய் செத்து போயிட்டு அந்த அப்படி செத்ததை வந்து இந்த அம்மா இப்படி பேசுதுன்னா அப்படி காசு கொடுத்து விஜய் பேச வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி அதான்டா பிராண்டிங், அதான் ஸ்ட்ராட்டஜி, அதான் ப்ரொமோஷன். 40 பேர் 41 பேர் செத்ததை விஜய் ப்ரொமோஷன் ஸ்ட்ராட்டஜி பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்காரு அப்படின்னு அக்கா சொன்னாங்கல்ல, சரியான ஒரு ஸ்பீச். அதில் நீங்கள் நல்லா பாருங்கள், பிகே நியூஸ் அப்படிங்கிற ஒரு சேனலு விஜய் வந்து பார்த்துட்டு வந்த ஒரு அப்பா பேட்டி கொடுக்குற, 2 குழந்தைய இழந்த ஒரு அப்பா பேட்டி கொடுக்குறாரு. அவர் வந்து சொல்கிறார், விஜய் வந்து அந்த நான் புள்ள போய் பார்த்தோம், என் பசங்க என் புள்ள குழந்தையோட போட்டாவை பார்த்துட்டு என் தங்கமே இப்படி வந்து போயிட்டியே, என் தங்கமே இப்படி வந்து செத்து போயிட்டியே ஐயோ அப்படின்னு சொல்லி கதறி கதறி அழுதார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த நெறியாளர் கேட்குறார், விஜய் வந்து உடஞ்சிட்டாரா அப்படின்னு. அதுக்கு அந்த அப்பா சொல்றார், விஜய் வந்து உடஞ்சி குடங்குடமா, இப்படிங்க குடங்குடமா கண்ணுல இருந்து தண்ணி வருது, என் தங்கத்தை இப்படி பறி கொடுத்துட்டனே பறி கொடுத்துட்டனே அப்படின்னு சொல்லி பெத்த தகப்பன் நான் எப்படி அழுவனோ அதே மாதிரி அழுதாரு. அதை விட ஒரு படி மேலே போய் எப்படி ப்ரொமோஷன் பண்றாங்க அப்படின்னா, எங்களுடைய கால்களில் விஜய் விழுந்து கதறி கதறி அழுதாரு, என்னை மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க சொல்லி கதறி கதறி அழுதாரு. உடனே அந்த அப்பா சொன்னாரா, விஜய் வந்து விஜய் இந்த மாதிரி காலில் விழுகாதீங்க விஜய், விழுகாதீங்க விஜய் அப்படின்னு சொல்லி நாங்கள் அவரை சமாதானப்படுத்தி அப்போ நாங்கள் சொன்னோம், விஜய் இது காரணம் நீங்கள் இல்லை விஜய், இதுக்கு காரணமே வந்து தமிழ்நாடு அரசு தான், இது காரணமே செந்தில் பாலாஜி தான், இது காரணம் அந்த போலீஸ் உடைய தான், நீங்கள் என்ன பண்ணுவீங்க விஜய், நீங்கள் அழுகாதீங்க விஜய், நீங்கள் அழுகாதீங்க அப்படின்னு சொல்லி இவங்க ஆறுதல் சொல்லிட்டு வந்தாங்க. யாரு குழந்தை இழந்தன்னா அப்பா நான் உடஞ்சி போய் நிற்கிறேன், எனக்கு ஆறுதல் சொல்லுவாருன்னு பார்த்தா விஜய் என்னை விட உடஞ்சி பெத்த தகப்பனோட கூடுதலாக அவர் உடஞ்சி போயிட்டார். அவர் சாப்பிடலை, அவரும் தூங்கலை, அவருக்கு முகமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவர் வந்து ஒரு பைத்தியக்காரன் போல எப்படி உச்ச கடந்து போயிட்டாங்க, அவர் கிறுக்கு பிடிச்சி பைத்தியக்காரன் மாதிரி ஆயிட்டான்னு சொல்லி இதெல்லாம் வெளியே வருதுல, இதெல்லாம் ஒரு ப்ரொமோஷன் அப்படின்னு சொல்லி நியூஸ் 18 உட்காந்துருந்தா பாருங்க முஸ்தபா, அவன் மாட்டே நொங்குன்னு கொட்டி ஏண்டா அவனுக்கு புரியுதா இதெல்லாம் ப்ரொமோஷன்னு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை விட ஒன்று, அதை விட வேலுநாச்சியார் அவர்கள் ஒப்பிட்டு அக்கா வந்து சரியான அடி அடிச்சாங்க. அவர் வந்து வேலுநாச்சியாரை வந்து கொள்கை தலைவர் வச்சிருக்காரு, இவர் வந்து சூப்பர் ஹீரோன்னு சொல்றாரு. இவர் சூப்பர் ஹீரோ இல்லை, வேலுநாச்சியார் இவர் கொள்கை தலைவர் வச்சிருக்கிறது இவர் தகுதியே இல்லை. ஏன்னா இழந்த நிலத்தை இந்தியா மண்ணிலேயே ஒருத்தவங்க ஆட்சி பண்ணுறாங்க, அந்த நிலம் வந்து பிரிட்டிஷ்காரன் வந்து பிடுங்கிட்டான்னா திருப்பி வந்து எடுக்கவே முடியாது. அவனா போனப்போ தான் அது வந்து இப்போ அது வந்து திருப்பி இழந்த நிலத்தை மீட்க முடியும். ஆனால் பிரிட்டிஷ்காரன்ட்டே ஒரு பெண்மணியே அவ பிரிட்டிஷ்காரன் வந்து ஆளுகை அது பிரிட்டிஷ்கார்ட்ட நிலத்தை இழந்துட்டு திருப்பி அதை மீட்டாங்கன்னா அது வந்து வேலுநாச்சியார் தான், அவங்க தான் சூப்பர் ஹீரோ. அவங்கள சூப்பர் ஹீரோன்னு சொல்கிற இந்த விஜயை வச்சு கட்சியில் கொள்கை தலைவர் வச்சுக்க விஜய் தன்னை சூப்பர் ஹீரோன்னு சொல்கிறவன் 40 பேர் செத்து கிடக்குறாங்க, இந்த ஆள் புறமுதுகு ஓடுறான், அப்போ இவன் சூப்பர் ஹீரோ கிடையாது, இவர் ஒரு டம்மி ஹீரோ. எப்படிங்க இவர் ஒரு டம்மி ஹீரோ அப்படின்னு சொல்லி மொத்தமாக முடிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் ஒன்று உச்சகட்டமாக சொன்னாங்க, 30 நாள் ஆயிடுச்சுங்க, 27 to 27 30 நாள் ஆயிடுச்சு. ஒரு மாதம் கழிச்சு இவர் வந்து சந்திக்கிறார். இந்த ஒரு மாசமா விஜய் வந்து என்ன பண்ணாரு, விஜய்க்கு என்ன பயம், இந்த ஆள் ஒரு கோழை அப்படின்ட்டு உச்சபட்சமாக சொன்னாங்க. 40 பேர் இறந்தவங்களுக்கே விஜய் நிற்க மாட்டார் அப்படின்னா நாளைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்காக விஜய் எப்படி நிற்பார்? நிற்கவே மாட்டார். நாளைக்கு இதே மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்படுதுன்னா இந்த ஆள் அழுதுகிட்டு மூலையில படுத்துக்கிட்டு கோழை விஜய் ஓடிடுவான். தன்னை பார்க்க வந்து 40 பேர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா போய் அந்த இடத்துல நிற்கணும், களத்தில் நிற்கணும், அவங்களுக்காக உதவணும், எல்லாம் பண்ணணும். ஆனால் எதுவுமே பண்ணாமல் கோழை விஜய் புறமுதுகாட்டு ஓடுறாருன்னா நாளைக்கு இதே மாதிரி அடுத்த சம்பவம் நடந்துச்சுன்னா இவர் வருவார் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்தோம்னா வரமாட்டார். கோழை விஜய் ஓடி ஒளிவார், ஓடி ஒளியிறோட தான் விஜய். விஜயை வந்து 40 பேர் இறந்தப்பே நிற்கல அப்படின்னா நாட்டு மக்களுக்காக எப்படி நிற்பார் அப்படிங்கிறத கண்டினியூட்டியாக, அதாவது நம்ம இப்போ எடுத்து கருத்தை எடுத்து பேசுகிறோம் அப்படின்னா நம்ம எடுத்து வச்சு கண்டென்ட்டாக நம்ம பேசுகிறோம். ஆனால் அந்த நேச்சுரலாக ஒரு அறிவோட அந்த இது பேசி அந்த முஸ்தபா பக்கத்தில் உட்காந்து அவர் இல்லை விஜய்க்கு இதுக்கு காரணமே இல்லை, போலீஸ் அனுமதி கொடுக்கல, 40 குடும்பம் 5 ஊரில் இருக்க 5 மாவட்டத்தில் இருக்காங்க, தனித்தனியாக போய் பார்க்க முடியாது அப்படி இப்படின்னு அந்த ஆள் வந்து சும்மா பைத்தியக்காரமாட்ட உளறிக்கிட்டு அந்த ஆள் பேசுகிற பேச்செல்லாம் மனுஷன் பார்க்க மாட்டான் அப்படின்னு சொல்லி வைங்களேன். கிறுக்குத்தனமாக வந்து போலீஸ் அனுமதி கொடுக்கல அப்படின்னு சொல்லுவார். எங்கெங்க அனுமதி நீங்கள் கேட்டீங்க, சரி அனுமதி கொடுத்த கோரிக்கையில் நீங்கள் என்னென்ன வச்சிங்க? உங்கள் நடிகன் உங்களோட நடிகனுடைய ரசிகர்கள் உங்களை பார்க்க வரக்கூடாது, ரோட்டில் வந்து வேகத்தடை இருக்கக்கூடாது, ரெட் சிக்னல் இருக்கக்கூடாது, அந்த மண்டபத்தில் 1 கிலோமீட்டருக்குள்ள எந்த ரசிகர் யாருமே வரக்கூடாது, ப்ரெஸ் வரக்கூடாதுன்னா அதை சொல்லுன்னா அதை சொல்ல மாட்டேங்கிறாப்புல. அப்போது இந்த மாதிரி கேவலமான விஜயோடைய மோத்திரையை அரசியலை அக்கா பாத்திமா பர்கானா கிழிச்சு விட்ருக்காங்க. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.